எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டுடைய சிம்பிள் hometour video தாங்க பார்க்க போகிறீங்க. கிராமத்து வீடுங்க, ஓட்டு வீடு தான், ரொம்பவே சிம்பிளான வீடு தாங்க. இதுதான் வீட்டுடைய வெளியில். வீட்டு வெளியில் இப்போ வந்து வீட்டுக்குள்ளேருந்து உள்ளே போகும்போது இந்த மாதிரி தான் வெளியில் ஃபுல்லாக வந்து போர்ட்டிகோ ஃபுல்லாக வந்து சோஃபா போட்டிருக்கோம். இதுதாங்க வீட்டுடைய என்ட்ரன்ஸு. இப்போது கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போன உடனேவே ஹாலில் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே 2 சோஃபா போட்டிருக்கோம். சிங்கிள் சீட்ரு 2 வந்து போட்டிருக்கோங்க. இதோடைய 3 சீட்டரை வந்து வெளியே போட்டிருக்கோம். இதை வந்து அப்புறம் இந்த ஏரியாவில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்புறம் இது வந்து டபுள் பெட்ரூமுங்க. கிச்சன் டைனிங் ஹால் இல்லை, அதனால் ஃப்ரிட்ஜை வந்து ஹால்லேயே வந்து இப்படி வந்து இந்த கார்னரில் வந்து வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஒரு சின்ன கார்னர் செல்ஃப் மாதிரி கிரானைட்லேயே பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் திங்ஸு, ஃபோட்டோஸு இது எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோங்க. ஹால் வந்து சின்ன அளவான ஹால் தாங்க. டிவி மாட்டிட்டு ஒரு 3 சீட்டர் சோஃபா வந்து இந்த சைட் போட்டிருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது. அப்புறம் இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ இந்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இந்த பெட்ரூமில் பீரோ எல்லாமே வந்து வச்சுருக்கோம். லாஃப்டெல்லாம் எதுவுமே பண்ணலைங்க, எல்லாமே ஓப்பன் செல்ஃப் தாங்க. ஓப்பன் செல்ஃபில் தான் வந்து துணியெல்லாம் வந்து இப்படி அடுக்கி வச்சுருக்கோம். வீட்டு யூஸ்க்கு போடுற ட்ரெஸ் எல்லாம் வந்து வெளியில் வச்சுருக்கோம். அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து 3 பீரோ வந்து இங்கேயே வந்து இதில் தான் வந்து எல்லாத்தோடைய ட்ரெஸ்ஸும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒன்றில் சாரீஸு, ஒன்றில் வந்து சுடிதார்ஸு, அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே தனித்தனியாக பிரித்து ஃபுல்லாகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் லாஃப்ட்டு அந்த மாதிரி வார்ட்ரோபெல்லாம் இல்லாததுனால எல்லாமே வந்து ஸ்டீல் பீரோ தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கார்னரில் தலகாணி ஒரு டீப்பாய் போட்டு தலகாணி, பெட்ஷீட்டு இது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுருக்கேன். மேலே பெரிய பாத்திரம் எல்லாம் மேலே பரண் மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக பெரிய பாத்திரம் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கோம். இது வந்து டபுள் ஓடு போட்ட வீடு தாங்க, காங்கிரீட் கிடையாது. ஆங்கில் போட்டு டபுள் ஓடு போட்ட வீடு. ரொம்பவே வெயிலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும், வெயிலே தெரியாது வீட்டுக்குள்ளே.
தோட்டத்துக்குள்ளே அப்படிங்கிறதுனால டஸ்ட்டு மட்டும் அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். அதை தவிர இது வந்து ரொம்பவே வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ரூம் வந்து இவ்வளோதாங்க. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து அதை விடவே இது ஒரு சின்ன ரூம் தாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து பூஜா கபோர்டு வந்து வச்சுருக்கோம். இதுக்குள்ளே ஒரு பெரிய சைஸ் பெட் போட்டுட்டு பூஜா கபோர்டு வந்து இந்த பக்கம் வச்சுருக்கோம். இங்கேயும் வந்து ஒரு இரும்பு ரேக் வச்சு எல்லா ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோங்க. பூஜை ரூம் வந்து நீங்கள் நிறையா வீடியோஸில் பூஜை ரூம் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்ஸு, எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இதில் தான் வந்து வச்சுருக்கோம். கீழே வந்து மெடிசன்ஸ், எல்லாத்துடைய மெடிசன்ஸ் வந்து தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுருக்கோம். குட்டீஸ் இருக்கிற வீடுனால மெடிசன்ஸ் கொஞ்சம் நிறையாவே தாங்க இருக்கும். இங்கே ஒரு ஓப்பன் செல்ஃப் இருக்குது. அங்கேயும் ட்ரெஸ்ஸஸ் தான் வச்சுருக்கோம். நாங்கள் நிறையா பேர் இருக்கிறதுனால எல்லா ட்ரெஸ்ஸும் எல்லாமே நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த ரூம் இவ்வளோதாங்க. அப்புறம் அடுத்ததாக வந்து கிச்சன் டூர் வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இது கிச்சனுக்குள்ளே என்ட்ராகிற வழி. நான் அந்த வீடியோவுடைய லிங்க் இதுக்கு கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதுதாங்க ரொம்ப சிம்பிளான எங்களுடைய கிராமத்து வீடுடைய டூரு. Thanks.